வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அய்யர்மலைக்கு அருகாமையில் கணக்கப்பிள்ளையூர்ன்ற ஊரில் தாங்க அமைஞ்சிருக்கு. அருமையான கட்ரோடு பேஸ்லேயே தாங்க விலைக்கு வந்திருக்கு. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தோம்னா 6 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. நல்ல சமமான சமுக்கமான சதுரமான இடமுங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு அருமையான கிணறு ஒன்று அமைஞ்சிருக்கு, ஒரு போர் ஒன்று அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு நீர் பிடிப்பான பார்த்திங்கன்னா தண்ணி நிறைய தாராளமாக இருக்குங்க. இதில் இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம காவேரி ஆற்று பாசனம் அதில் வருதுங்க. இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே போகிறதுனால தண்ணி எப்போதுமே பிரச்சனையே இருக்காதுங்க. தண்ணி தாராளமாக இருக்குங்க. இந்த இடத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தோம்னா 19 லட்ச ரூபா கேட்குறாங்க ஏக்கருக்கு. நேரடியாக வந்து இடம் பாருங்கள், விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. தேவைப்படுறவங்க அதில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் சொல்லக்கூடிய இதில் எதுவும் குறை நிறைகள் எது இருந்தாலும் தாராளமாக சுட்டி காட்டுங்க. நமக்கு வேறு எதுவும் இடத்து சந்தேகங்கள் எது இருந்தாலும் கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.